மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தாட்கோ சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் மனு நாள் முகாம் நடத்தி குறைகளை கேட்டறிய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு நலவாரிய தலைவர் கோரிக்கை விடுத்தார் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தாட்கோ சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திம்பம்பட்டி வே ஆறுசாமி மற்றும் துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர் இதில் தூய்மை காவலர்களுக்கு திருமண உதவித்தொகை மற்றும் மயிலாடுதுறை சீர்காழி நகராட்சியில் பணிபுரியும் ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர் நலவாரிய அட்டையும் ஐம்பது தூய்மை காவலர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டைகளையும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திம்பம்பட்டி வே ஆறுசாமி வழங்கி பேசுகிறார் கலைஞரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் கொண்டு வரப்பட்டது ஆனால் இந்த நலவாரியம் அதிமுக ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்டது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புத்துணர்வு அளித்து வருடத்திற்கு பதினைந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நலவாரியம் தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நலவாரியத்திற்கு நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி உள்ளது இந்த நிதியை நலவாரியத்திற்கு மட்டுமே செலவிட வேண்டும் என்று உத்தரவிட்ட ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்றும் தூய்மை காவலர்கள் முறைப்படி நலவாரியத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார் மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாதத்தில் ஒரு நாள் முகாம் முகாம் நடத்தி குறைகளை கேட்டறிய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு நலவாரிய தலைவர் கோரிக்கை வைத்தார் மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞரின் தூய்மை பணியாளர் என்ற விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சருக்கு வைக்க உள்ளேன் அந்த கோரிக்கையின்படி விருது வழங்கும் போது முதல் விருதாக மயிலாடுதுறையைச் சேர்ந்த சிவானந்தம் என்ற தூய்மை வழங்கப்படும் என்று இந்த நிகழ்ச்சியின் போது மாநில வாரிய உறுப்பினர் மாவட்ட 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 வருவாய் உமா தாட்கோ திராவிடர் நல அலுவலர் கீதா மற்றும் அரசு அலுவலர்கள் தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் உடனுக்குடன் தெரிந்து பண்ணுங்க